ஹாய் மக்களே, அனைவருக்கும் இனிய தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் எல்லாருக்கும் நல்லபடியாக அமையணும்னு ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். போகியில் அன்றைக்கி நைட்டு பத்து மணிக்கு இந்த கோலம் போட ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் க பாப்பாலாம் கலர் கொடுத்தாங்க. திடீர்னு மழை வந்துருச்சு. அப்புறம் பன்னெண்டு மணி வரைக்கும் இதில் போட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளார போனோம். அதுக்கப்புறம் காலையில் வந்து பார்த்தா மழை வந்து இதாக இருந்துச்சு, நனைஞ்சிருந்தது. பட் அந்த இது இருந்துச்சு, மார்க் இருந்துச்சு கோலம் போட்டது. ஸோ அதுக்கப்புறம் பசங்களும் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பூ மாலை எல்லாம் கட்டிட்டு எல்லாம் அதுக்கப்புறம் தான் படுத்தோம். ஒன்றரை மணிக்கு தான் படுத்து அப்புறம் நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்ச உடனே அப்புறம் பல்லெல்லாம் விளக்கிட்டு குளிச்சுட்டு அந்த ப நலவு இதுக்கெல்லாம் வந்து பட்டையெல்லாம் போட்டு குங்குமம் இதெல்லாம் வச்சு அந்த வேலையை முடிச்சுட்டு காய்கறி எல்லா காய்கறியும் அரிஞ்சு வச்சாச்சு. காலையிலேயே ஒய்ஃபு எழுந்திரிச்சு எல்லாமே அரிஞ்சு வச்சுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம பொங்கல், ஏன்னா நம்ம ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கடகடன்னு முடிக்கணுங்கிறதுனால. அதுக்கப்புறம் வந்து சாமிக்கு அலங்காரம்லாம் முடிச்சுட்டு இந்த பாவாடை புதுசாக எடுத்திருந்த அம்மனுக்கு அப்புறம் எல்லாம் மாலை பூ அப்புறம் கரும்பு அப்புறம் மெயினாக வந்து பிள்ளையார் பிடிச்சி வைக்கணும். இதுக்கு வந்து பிள்ளையார் வந்து ஒரு செங்கல்லில் எங்கள் அம்மா வந்து எப்படின்னா செங்கல்லில் பிள்ளையார் வச்சு கட்டி வச்சுருவாங்க களிமண்ணில் பூசி. ஸோ அது மாதிரி இங்கே களிமண் கிடைக்கலங்கிறனால என்னால் அடுப்புமே கட்ட முடியல. சரி கல் மட்டும் செங்கல் மட்டும் கழுவி அதில் மாக்கோல்லாம் போட்டு எடுத்து வச்சுட்டோம். அதுக்கப்புறம் வந்து சாணி பிள்ளையார் ரெண்டு பிள்ளையார் வந்து பிடிக்கணும். சாணி பிள்ளையார் அதை பிடிச்சி வச்சு அருகம்புல் அப்புறம் இதெல்லாம் பூவெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து இந்த இஞ்சி நான் வந்து இந்த வீட்டுக்கு வந்தோடனே நான் மெயினாக இஞ்சி போட்டு வச்சுட்டேன். ஏன்னா பொங்கலுக்கு ஆகும் அப்படின்ட்டு. ஏன்னா இங்கே கோயம்புத்தூரில் வந்து இஞ்சி கொத்தே கிடைக்காது. ஸோ அதனால் மஞ்சள் கொத்து மட்டும்தான் கிடைக்கும். ஸோ அதனால் இஞ்சியை நான் போட்டு வச்ச வரைக்கும் நான் அப்புறம் எடுத்துட்டேன். காலைல அந்த இஞ்சி கொத்தை வந்து மண்லேருந்து எடுத்து அதை கழுவி எடுத்து வச்சாச்சு. நல்லாவே வளர்ந்துருந்தது இஞ்சி. சின்ன இஞ்சி தான் வச்சேன், நல்லா பெரிய இஞ்சாக இருந்தது. இந்த இடத்துல தான் வந்து நம்ம பொங்கல் வைக்க போகிறோம். அதனால் மாக்கோலெல்லாம் போட்டு இந்த மண்ணை கொட்டி அதுக்கப்புறம் இந்த கல் எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூடம் காமிச்சு அதுக்கப்புறம் நம்ம ஏற்றணும். அதுக்கு முன்னாடி ஒரு தலவாழையில போட்டு அதில் எல்லா காயும் வச்சு வாழைப்பழம் தேங்காய் இது எல்லாமே அச்சு வெல்லம் இதெல்லாம் வச்சு நிற விளக்காக தான் நம்ம அம்மா வைப்பாங்க. ஆனால் நான் வந்து விளக்கு ஏற்றிட்டு நல்ல விளக்கு, ஏன்னா வீட்டுக்குள்ளார தானே வைக்கிறோம். நிற விளக்குன்னா நம்ம வெளியில் வச்சா காற்றுல அணைஞ்சு போயிடுங்கிறதுனால. அதுக்கப்புறம் பானைக்கு வந்து ச பட்டை போட்டு மஞ்சள் குங்குமம் இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்துலாம் கட்டி எடுத்து வச்சாச்சு. இஞ்சி கொத்து வந்து சக்கரை பொங்கலுக்கும் மஞ்சள் கொத்து வெண்பொங்கலுக்கும் தான் அம்மா கட்டுவாங்க. அதே மாதிரி கட்டி அடுப்பில் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூடம் காமிச்சு அந்த சூடத்தில் வந்து நம்ம அடுப்பை பற்ற வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பால் பசும்பால் விட்டு அந்த பசும்பால் கொஞ்சம் நல்லா பொங்குனதுக்கப்புறம் நம்ம அரிசியை கழிஞ்சு அந்த தண்ணியை எடுத்து ஊற்றி அது ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பொங்கணும். இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மூடிடுவாங்க, அரிசி கழிஞ்ச தண்ணி போட்டு மூடிடுவாங்க. ஆனால் கோயம்புத்தூரில் பார்த்திங்கன்னா வந்து இது மாதிரி நல்லா நிறக்க பானை ஃபுல்லாக ஊற்றி அதை பொங்குறது வந்து நல்லபடியாக பொங்கணுங்கிறது தான் ஐதீகம். ஸோ சரி நம்ம இங்கே இதை ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நான் பொங்கல் பண்ணேன். நல்லாவே பொங்குச்சு. வெண்பொங்கல் தான் ஃபஸ்ட்டு பொங்கும் எப்போதுமே. அதே மாதிரி வெண்பொங்கல் வந்து வடக்கு பார்த்து விழுந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் கிழக்கு பார்த்து விழுந்தது. நல்லபடியாகவே மனசுக்கு திருப்தியாக இருந்தது பொங்கல் பொங்குனது. அப்புறம் பசங்க கையால் வந்து அரிசி போட சொன்னோம். அரிசி அரிசி எல்லோரும் நாங்கள் நாலு பேருமே அரிசி போட்டு அந்த பொங்கலை வந்து நல்லபடியாக வச்சோம்.
வெண்பொங்கல் ஃபஸ்ட்டு பொங்கி இறக்கி, அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் பார்த்திங்கன்னா வெல்லம், திராட்சை, முந்திரி எல்லாமே நான் பச்சையாக தான் போடுவோம். வந்து எதுவுமே நம்ம வந்து வறுத்து போட மாட்டோம் நெய்யில். ஸோ அப்படியே வந்து பச்சையாக தான் முந்திரி பருப்பு, திராட்சை, ஏலக்காய், அச்சு வெல்லம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் திருவி போட்டு பொங்கலை இறக்கி எடுத்து வச்சாச்சு. அப்புறம் காய் எல்லா காயும் வந்து ஒரு பதினஞ்சு காய் கிட்டத்தட்ட கிடச்சிது. எல்லாத்தையும் நம்ம வந்து அரிஞ்சு இப்போ பொங்கல் குழம்பு வைக்கணும்னு சொல்லிட்டு அதையும் நம்ம எடுத்து வச்சாச்சு. ஸோ பொங்கல் குழம்பு அடுப்பில் வச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து நம்ம தேங்காய், மிளகாய், சோம்பு இது மூணுத்தையும் அரைச்சி அதில் எடுத்து நீங்கள் அந்த காய் வெந்ததுக்கப்புறம் உப்பு போட்டு இந்த இதை எடுத்து நீங்கள் தேங்காய் பேஸ்ட் எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொரியரிசி இருக்கு இல்லைங்களா, பொரியரிசியை வறுத்து அதில் பவுட்ரு பண்ணி அதை கடைசியாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி போட்டு நீங்கள் இறக்குனீங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த பொங்கல் குழம்பு. கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் கடைசியாக தூவி இறக்கிட்டிங்கன்னா இந்த பொங்கல் குழம்பு அட்டகாசமாக இருக்கும். பொங்கல் குழம்பு எல்லாம் வச்சு முடிக்கவே மணி வந்து பத்தே கால் ஆயிடுச்சு. ஆனால் காலையில் ஏழே காலுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணி பத்தே கால் வரைக்குமே இந்த போச்சு. ஏன்னா அடுப்புலேருந்து எரித்து அதுக்கப்புறம் எல்லாம் ஒன்று ஒன்றா ரெடி பண்ணி எடுத்து வைக்கிறதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. கடைசியில் சின்ன அரைப்படி தான் செஞ்சாங்க, ஆனால் வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து இதில் வந்து மூணு இலை போடுற பழக்கம் நம்மளுக்கு. அது மாதிரி முதல் இலை ஃபஸ்ட்டே நம்ம பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி போடுற இலை ஒன்று, அதுக்கப்புறம் ரெண்டு இலை தலவாழை இலை அடிஷ்னலாக போட்டு அதில் வந்து சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், அப்புறம் கூட்டு இதெல்லாமே வச்சு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழி பறித்து வந்து நெய் விடணும். அதே மாதிரி வெண்பொங்கலுக்கு வந்து தயிர் தயிர் குழி பறித்து தயிர் விட்டுட்டு வெண்பொங்கலுக்கு வந்து வாழைப்பழம், சக்கரை பொங்கலுக்கு வந்து வெல்லம் கட்டி வச்சிடணும். அது மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாம்பிராணி போட்டுட்டு தேங்காய் உடச்சி தேங்காய் வச்சுட்டு அதுக்கப்புறமா வீடு ஃபுல்லாக நம்ம வந்து சாம்பிராணி காட்டணும். சாம்பிராணி வந்து நம்ம எப்படின்னா இந்த அடுப்பு மெயினாக நம்ம என்னென்னலாம் யூஸ் பண்ணுறோம் எல்லாத்துக்குமே வந்து இந்த சாம்பிராணி. அப்புறம் மெயினாக வந்து சூரியனுக்கு சூரியனுக்கு வந்து மெயினாக காட்டிட்டு தான் அதுக்கப்புறமா வந்து நம்ம உள்ளார எடுத்துகிட்டு வரணும். நேராக இந்த படையிலே வந்து சூரியனுக்கு கீழே தான் வச்சு போடுவாங்க. இப்போ நிறைய கிராமங்களில் பார்த்திங்கன்னா நம்ம வாசல் பொங்கல் வைக்கிறாங்க இல்லையா, வாசல்லே தான் நம்ம வந்து அங்கேயே அந்த பிள்ளையாரை வச்சு அதுக்கப்புறம் அங்கேயே பொங்கல் படைச்சி அதுக்கப்புறம் வந்து சூரியனுக்கு காட்டிட்டு தான் வீட்டுக்குள்ளாரே எடுத்துகிட்டு வருவாங்க. சாமி படத்துக்கு முன்னாடி வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு தான் சாம்பிராணி போடுவாங்க. ஸோ அது ஆனால் வந்து நம்மளுக்கு வந்து வெளியில் அந்த மாதிரி வசதி இல்லைன்னா நம்ம வீட்டுக்குள்ளார வந்து பொங்கல் பொங்கி எடுத்து வச்சுட்டு சாமி இடத்துல வந்து நம்ம சாம்பிராணி போட்டு சூடம் ஏற்றலாம். அந்த மாதிரி பண்ணலாம். பட் மெயினாக இது வந்து சூரியனுக்கு கீழேயே தான் எல்லாமே பண்ணணும். அதுதான் இது வந்து இந்த பொங்கலோட இது முறை, அது மாதிரி பழக்கமும் கூட. இடம் இல்லாதவங்க நம்ம இது மாதிரி பண்ணிக்கலாம். இது எல்லாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் காக்காய்க்கும் வந்து நம்ம சாப்பாடு வச்சுட்டு தான் சாப்பிட்ணும். ஸோ அதனால் சாம்பிராணி போட்டு சூடம் காட்டிட்டு அப்புறம் வந்து சாப்பாடு எடுத்து காக்காய்க்கு வச்சுட்டு காக்காய்க்கும் சாப்பிட்டதுக்கப்புறமா நம்ம வந்து எல்லோரும் சாப்பிட்டோம்.
ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இந்த பொங்கல். அது மாதிரி அம்மாவுக்கும் எப்போதுமே நான் எது செஞ்சாலும் அம்மாவுக்கு நான் வந்து எடுத்து வச்சுருவேன். அது மாதிரி ஒரு சின்னோண்டு இலையில வ பொங்கல் எல்லாம் வச்சு அம்மாவுக்கும் சாமி கும்பிட்டாச்சு. அதே மாதிரி அடுப்புக்கு மெயினாக ஊட்டணும். நீங்கள் காக்காய்க்கு வைக்கிறப்போ அதுக்கு மாதிரி அடுப்புக்கு வந்து நம்ம சா சோறு ஊட்டுற பழக்கம் இருக்குது. அது மாதிரி அடுப்புக்கும் சோறு ஊட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம காக்காய்க்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டு முடித்தோம். இந்த பொங்கல் வந்து ரொம்ப நல்லபடியாக போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். இது வந்து ரொம்ப மறக்க முடியாத பொங்கலாக இருந்தது எங்களுக்கு. அப்புறம் பா பாப்பாங்க நாங்கள் எல்லாமே உட்காந்து சாப்பிட்டு முடித்தோம். நீங்கள் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள் உங்கள் ஊரில். அதே மாதிரி இந்த பொங்கல் ரொம்ப நல்லபடியாக அமைஞ்சுது. எல்லாருக்கும் நல்லபடியாக அமைஞ்சிருக்கணும்னு வேண்டிக்கிறேன். Tata, bye bye.